அந்த காலத்தில் பழைய காலத்து மருந்து தான் இப்போ மூலிகையாக அவங்க தயார் பண்ணி தராங்க. நம்ம அதனால சாப்பிடும் பாரு மூலிகை சாப்பாடு. அதே தான். பேர் சடகோபன், தாம்பரம் பக்கத்தில் படப்புலேருந்து இங்கே ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு டிவி மூலிமா பார்த்துட்டு என்னன்னு பார்த்தா எல்லா வியாதிக்கும் போட்டிருந்தாங்க. எனக்கு சுகர் கம்ப்ளைண்ட்டு வந்து இங்கிலீஷ் மருந்து நான் எடுத்துங்கிருந்தேன். இங்கிலீஷ் மருந்து எடுத்தும் எனக்கு வந்து அவ்வளோ மாற்றம் தெரியல. ஒரு மணிக்கு சாப்பிட்லன்னா எனக்கு மயக்கம் வந்துடும் இங்கிலீஷ் மருந்து எடுக்க சொல்ல. சரி, அந்த டிவி பார்க்கும்போது ஆர்ஜே ஹாஸ்பிட்டலை பற்றி கீழே பார்த்து நானே பார்த்துட்டு நேராக இங்கே வந்து அட்ரஸ் கேட்டு நேராக இங்கே வந்தேன். கஷாயம்லாம் எடுத்து நல்லா சோறுலாம் சாப்பிடும்போது இப்போ என் உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. பசித்தன்மை ரொம்ப தெரியல, லிமிட்டாக இருக்குது. சுகரும் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு நான் செக் பண்ணேன். அப்போது எனக்கு வந்து சுகர் எனக்கே நல்லா தெரியுது, சுகர் குறையுதுன்னு, குறைஞ்சிடுதுன்னு. நல்லா ட்ரீட்மெண்ட்டு நல்லா இருக்குது. ஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்னா நல்லாவே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக திடகாத்தமாக இருக்குது. இந்த மயக்கம் சோக்கம் எதுவுமே கிடையாது. சுகர் கம்ப்ளைண்ட்னா சுகர் இல்லைன்னே தெரில எனக்கு. எனக்கே எங்கள் பசங்கள்லாம் பார்த்து என்னப்பா அப்பா இவ்வளோ இதுவாக இருக்கிற, அங்கங்கே சுகர்னால் ஒல்லியாக மெலிசாக உடம்பு ஆகிடும், நீ நல்லா அருமையாக சூப்பராக இருக்கிறேன்னா. இல்லைம்மா டிவி பார்த்தேன் ஆர்ஜி ஹாஸ்பிட்டலை பற்றி, அதை டிவியில் போட்டிருந்தாங்க. அதை வச்சு நானாக போய் டிவி போய் மருந்து எடுத்தேன். அவங்க சொல்கிற மாதிரி நம்ம நடந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு கிடையவே கிடையாது. அந்த காலத்தில் பழைய காலத்து மருந்து தான் இப்போ மூலிகையாக அவங்க தயார் பண்ணி தராங்க. நம்ம அதனால சாப்பிடும் பாரு மூலிகை சாப்பாடு. அதே தான் இப்போ வந்து மூலிகை அவங்க நம்மளுக்கு கிடைக்காதனால அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதை நம்ம வாங்கி பின்பற்றி நல்லா இருந்தோம்னா வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம சுகரே இருக்காது. ஆர்ஜி ஹாஸ்பிட்டலில் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்.